அம்மா, என்ன எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா?
நாங்கெல்லாம் ஜம்முன்னு ரெடி ஆயிட்டோம்டா. எவ்வளவு நாள் ஆச்சு இந்த மாதிரி நம்ம ரெடியா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்.
ஆமா, கல்யாணத்துக்கு போய் நல்லா ஓசி சோறு சாப்பிட ஜாலியாக தான் இருக்கும்.
என்னம்மா நீங்க எல்லாம் ரெடி ஆயிட்டீங்க, அப்பா எங்க?
அவரு கொஞ்சம் மேக்கப் போட்டுட்டு இருக்காருடா, இப்ப வந்துருவாரு. என்னம்மா கேர்ள்ஸ், நம்மளே ரெடி ஆயிட்டோம், அவருக்கே லேட் ஆகுது.
இதோ வந்துட்டேன்டா, ஏன்டா அவசரப்படுற?
என்னப்பா இது, மாப்பிள்ளை கிட்டப்புல வந்திருக்கீங்க? கல்யாணம் உங்க தங்கச்சி பையனுக்கு தான், உங்களுக்கு இல்ல.
அட, உங்க அம்மாவே ஸ்டைலா ரெடி ஆயிட்டு இருக்கா, நானும் அவளுக்கு ஈக்குவலா ரெடி ஆக வேணாமா? தேடி பார்த்தேன், இதான் இருந்துச்சு, போட்டு வந்துட்டேன்.
அப்பா அப்பா, நான் இந்த பட்டு புடவையில அழகா இருக்கிறேனா அப்பா?
உனக்கு என்னடி தங்கம், நீ எப்பவுமே அழகுதான்.
ரொம்ப தேங்க்ஸ்பா. ஆமாண்டா, சீக்கிரம் போகணும், இல்லனா பந்தி காலியாட போகுது.
என்னம்மா கல்யாணம் கிளம்பும் போதே பந்திய பத்தி பேசிட்டு இருக்க? உன் நாத்தனா பையனுக்குள்ள கல்யாணம்.
ஆடா, அவ பையனை கல்யாணம் நான் கிளம்புறேன். அவங்க வீட்டு சாப்பாடுக்கு தானே கிளம்புறேன். நான் மட்டும் இல்ல, நம்ம குடும்பமே இதுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா அத்தை, நிறைய ஸ்பெஷலான வெரைட்டிஸ் போடுறதா அவங்க பேசிக்கிட்டாங்க. நிச்சயமா செம்மையா இருக்கும் சாப்பாடுலாம். முதல்ல போய் உட்காந்துடணும்.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
அட அண்ணே, வாங்க வாங்க, இதான் வர நேரமா?
அட ஒன்றும் இல்லைம்மா, வர வழியில கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு, அதான். இது என்னது இது? நம்ம அத்தை மாதிரியே இது சேலையை கட்டி இருக்குது.
என்ன மதனி, நீங்களாவது முன்னாடியே வரக்கூடாதா? அதான் சொன்னாரேம்மா டிராஃபிக்னு, என்ன செய்ய முடியும்? ஆமா, என்ன மாதிரியே சேலை கட்டி இருக்கிறாப்புல இருக்குது, எங்க வாங்குன? அண்ணன் தானே போன வாரம் எடுத்து கொடுத்துச்சு. இந்த கலர் சேலைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல ரெண்டு எடுத்துச்சு, ஒன்னு உங்களுக்கு ஒன்னு எனக்குன்னு சொல்லுச்சு. ஓஹோ, அவளுக்கு பிடிச்ச கலர்ல சேலை வாங்கி கொடுத்தாரா? வீட்டுக்கு வரட்டும், வச்சுக்கிறேன்.
ஐயோ, நம்ம தங்கச்சி வேற போட்டு கொடுத்துட்டாலே, வீட்டுக்கு போனா என்ன நடக்குமோ? சிவானி, பொண்ணு பாத்தியா எப்படி இருக்குதுன்னு?
ஆமா நீ அப்படியே எங்க அத்தை மாதிரியே பிடிச்சிருக்குது, அதே கலர் மண்டை. சரி சரி வாங்க, எல்லாரும் வந்த வேலையை பார்க்கலாம்.
அம்மா, இன்னும் கல்யாணமே முடியலம்மா, அதுக்குள்ள பந்திக்கு போறத பத்தி பேசிட்டு இருக்க?
ஏங்க, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் நம்ம பந்திக்கு தான் வந்திருக்கோம். இப்பவே போய் சாப்பிட்டு வந்துடலாங்க, அப்புறமா நமக்கு இடம் கிடைக்காது. ஆமாண்டா மகனே, பந்தியில போய் சாப்பிட்டுக்கங்கன்னு காலையில உங்க ஆத்தா டிஃபன் கூட போடல.
அண்ணா, கல்யாண வீட்டு பாயசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்க நான் சீக்கிரம் போலாம்.
அது சரி, நீங்க யாரையும் மானத்தை வாங்காம விட மாட்டீங்க போல.
அடடடடடடடா, கூட்டு பொரியல் வடை பாயாசம் அசத்தி போட்டாலே நாத்தனா.
ஆமா அத்தை, இந்த வறுவெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பரா இருக்கு. வாயில வைக்க வைக்க அப்படியே அமிர்தமா இருக்கு பாருங்க.
கல்யாண சமய சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே நமக்கு போதும். ஆஹா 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 கடவுளே, குடும்பமா இது? ச்சே, இதுங்கெல்லாம் சாப்பாடே பார்த்தது இல்லாத மாதிரி பிஹேவ் பண்ணுதுங்க. மானம் போது.
என்ன இதுங்க மொத பந்தியில இருந்து உட்காந்துருக்குதுங்க? அண்ணா, என்னண்ணே முன்னாடியே வந்துட்டீங்க போல. அங்க போட்டோ எடுக்க உங்களை நாங்க தேடிட்டு இருக்கிறோம்.
அது ஒன்றும் இல்லை அத்தை. காலையில இருந்து யாரும் சாப்பிடல, அதான் வந்ததோட சாப்பிட்டுடலாமேன்னு வந்தோம். நீங்க எதுவும் நினச்சிக்காதீங்க.
தங்கச்சி, சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணாதம்மா. இந்த கூட்டு எவ்வளோ அருமையா இருக்கு தெரியுமா? இப்போ நாங்கெல்லாம் பின்னாடியே வரோம்.
அது சரி, எங்க அண்ணன் இலைய பார்த்து பதில் சொல்றான். என் மதுரைக்காரி அது கூட செய்ய மாட்டேங்கிறா. சாப்பிட்றதுக்குனே வந்திருக்குங்க போல.
போச்சு போச்சு, மான மரியாதை எல்லாம் போச்சு.
அட, இதையே சும்மா புலமாம அந்த பொரியல் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு.
சரிப்பா, வந்தது வேலையை முடிச்சிட்டீங்க. பந்தியில வயிறார சாப்பிட்டாச்சு. அடுத்து என்ன, மொய் வைக்கிறது தானே?
மொய்க்கெல்லாம் யாரும் இங்க காசு கொண்டாடல, இங்க வந்ததே சாப்பிடுறதுக்கு தான்.
என்னம்மா சொல்ற? நீ தப்பா சொன்னாடி 5000 ரூபாய் மொய் வைக்கணும்னு.
மகனே, மொய் வைக்கலாம் தான் பணம் எடுத்து வச்சிருந்தேன். அப்புறமா இந்த காஸ்டியூம் டிசைனிங்ல கொஞ்சம் செலவாகி போச்சு. இப்போ நம்ம எதுவும் கொடுக்கறதா இல்லப்பா, அப்புறம் பார்த்துக்கலாமே.
ஏப்பா, ஏற்கனவே மொத பந்தியில போய் உட்காந்து மானத்தை வாங்கியாச்சு. மொய் கூட கொடுக்கலன்னா அத்தை ரொம்ப கேவலமா நினைக்கும்.
அட விடுங்கங்க, மாமாவே டென்ஷன் ஆகல, நீங்க எதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க இப்போ? கவனிறீங்க.
என்ன அண்ணே, எல்லாரும் வயிறார சாப்பிட்டுட்டீங்களா?
நல்லா திருப்தியா சாப்பிட்டோமா. சாப்பாடுலாம் ரொம்ப அருமையா இருந்துச்சு.
அடுத்து என்ன, மொய் வைக்க போறீங்களோ? அதுக்கு தான் வெயிட் பண்றீங்களோ? அதோ அங்கிட்டு நம்ம ராசன் மாமன் இருக்கான்ல, அவன் தான் மொய் எழுதிட்டு இருக்கிறான். போய் எழுதிடுங்க அண்ணே.
அட என்ன ரேணுகா, நம்ம புள்ள கல்யாணம் தானே, நம்ம எங்க போக போறோம்? மொய் பணம் எங்க போக போகுது? அதெல்லாம் பொறுமையா நாங்க எழுதிக்கிறோமா. இப்ப நாங்க கிளம்புறோம். குல்ஃபி எங்க விக்குதுன்னு மட்டும் சொல்லு, வாங்கிட்டு நாங்க ஒரே ஜூட் அடிக்கலாம்னு இருக்கிறோம்.
ஆமா, நீ மொய் பணம் எங்க போக போகுது? அதான் அங்கிட்டு வாசல்ல தான் குல்ஃபி இருக்குது. போய் சாப்பிடுங்க.
இருக்கிற மானம் கொஞ்சம் நஞ்சத்தையும் வாங்கிடுச்சு இந்த அம்மா.
சரிம்மா, நாங்க வரோம்.
வரோம் அத்தா. கல்யாணம் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு ரேணுகா, வாரேன்.
பாவிங்க, பொய் பணத்தை கொடுக்காம சாப்பாட்டை நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு போயிருக்குதுங்க. எங்களை கல்யாணத்துக்கு கூப்பிட்டதே தப்பா போச்சு.
அத்தனை ஒண்ணுக்கு ரெண்டு குல்ஃபி சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு.
ஆமா, நீ ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. பந்தியில வச்ச பாயாசம் இருக்கே, இன்னிய நாக்குல அமிர்தமா விக்குது. என்ன ருசி!
இனிமே இதுங்களை கூட்டிட்டு எங்கேயும் வெளியே போக கூடாது. இந்த வீட்டுல யாருமே சீரியஸா இருக்க வாய்ப்பே இல்லை. மானம் போச்சு.